ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த 60 நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த 12 வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசியிலே குரு பகவான் இப்போ இருக்கார், அதிச்சாரத்தில் இருக்கார். அவர் திருப்பி வக்கரமாகி பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறார். இது வந்து ஒரு பெரிய சேஞ்சை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி என்பதற்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வக்கரமாக இருந்த காலகட்டத்தில் எதுவுமே எனக்கு நடக்கலை, நான் வந்து அஷ்டம சனியில் எப்படி கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த அஷ்டம சனியில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா மெயினாக முக்கியமாக உடல்நிலை பாதிப்புகள், நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், அதனால் ஆப்ரேஷன், அதனால் ஹாஸ்பிட்டல், அதனால் பெரிய தலைவலி, அதனால் பெரிய கஷ்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள் டோட்டலாக ஃபேமிலியோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டம சனி மாதிரியே இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு, பிஸ்னஸில் பெரிய ப்ராஃபிட் இல்லை, அதேமாதிரி வேலை வாய்ப்புகளை நிறைய பேர் இழந்திருக்காங்க. அஷ்டம சனின்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கு எனக்கு, எனக்கு வந்து வேலை போயிடுச்சு, வேலையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் திடீர்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, என்னை மேலே தப்பாக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஃபால்ஸ் அலிகேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் சந்திச்சிங்க. சில பேர் வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி கூட அது நடக்காத சூழ்நிலைகள் தான் கடந்த காலகட்டங்களாக இருந்துச்சு. இப்போ அந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பு அடுத்த 60 நாட்களில் இருக்குது. இதில் வந்து என்னென்னா பாசிட்டிவ் என்ன அப்படின்னா கண்டிப்பாக வேலை உறுதியாக கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு வருது, சார் என்னை வந்து வெளியூரில் கூப்பிட்றாங்க வேலைக்கு, வெளிநாட்டில் கூப்பிட்றாங்க, வேறு ஸ்டேட்டில் போய் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு உகந்த காலமாக இந்த 60 நாட்கள் இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய கடகராசி என்பது ஃபேமிலியை விட்டு போகிறது ரொம்ப யோசிப்பீங்க, அது மாதிரி யோசிக்காதீங்க. அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஃபேமிலியோட வெளியூரில் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் பாசிபிலிட்டி நிறைய இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கடகராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, சார் நான் வெளிநாட்டில் இருந்துமே எனக்கு நீங்கள் சொன்ன பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு தான் சார் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய மாற்றங்கள் வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல பொருளாதார உயர்வு இருக்கும், சம்பள உயர்வு இருக்கும். தொழில் பண்ணுறீங்க வெளிநாட்டில் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் தொழில் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த 60 நாட்கள் இருக்க போது அது அப்படியே தொடரும். ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுறது, அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வராத பணம் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய இடத்துல கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, ஆர்டர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இல்லை புதுசாக ஏதாவது பிஸ்னஸ்க்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, நடக்காமல் இருந்திருக்கும். அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த 60 நாட்களில் இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு வரும்போது என்னன்னா பண வரவுகள் ஏதாவது ஒரு வகையில் வரும். என்னன்னா ஒரு கடனாக வரதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வராது. இல்லை கடன் தான் கிடைக்குது, நம்ம கொஞ்சம் அதிகமாக வாங்கி நம்ம வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம்னு நினைக்காதீங்க, அதில் பிரச்சனைகள் வரும். ஒரு பேங்க் லோனாக இருக்குது, இல்லை யாராவது உதவிகள் பண்ணுறாங்கன்னா எடுத்துக்கங்க. அதிக வட்டிக்கு வாங்கி பிரச்சனைலாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் ஒரு 6 மாதம் கழித்து நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தொழிலில் நம்ம வந்து அப்படி மாற்றிடலாம் இப்படி செஞ்சிடலாம்னு நினச்சிங்கன்னா பிரச்சனைகள் வரும். புதிய வாய்ப்புகள் எதுவும் பெருசாக எடுக்காதீங்க. அப்படி எடுத்தாலும் அடுத்த 6 மாதத்துக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் வந்து வராது அப்படின்னு நினச்சி பண்ணிங்கன்னா சேஃபு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இல்லை எனக்கு உடனே அடுத்த மாதமே பணம் வரணும், எனக்கு 3ஆம் மாதத்துலேருந்தே பணம் வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது லேட் ஆகும். அதனால் நான் வச்சுக்கோங்க, ஒரு 6 மாதம் நீங்கள் புதிய பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா அது பணம் ஒரு ரொட்டேஷனாகி வர்றதுக்கு லேட் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதில் கவனமாக பார்த்து செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 12ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். வீடு விற்க முடியாதவங்க, இடம் விற்க முடியாதவங்க, வண்டி வாகனம் விற்க முடியாதவங்க விற்பீங்க. அதே மாதிரி இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அந்த மாதிரி இருந்தால் தயவுசெய்து பண்ணுங்க. அது இந்த இடம் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, ஒரு வீடு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, இல்லை எதிராக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா தயவுசெய்து எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை நல்ல பிரச்சனைகளை தீர்க்கும். ஒரு சுகர் இருக்குது, ஒரு ஏதோ ஒரு பிபி இருக்குது, ஹாஸ்பிட்டல் கொடுக்குற காசு நீங்கள் அதை ஒரு லோன் போட்டு வீடு வாங்கினீங்கன்னா, ஒரு கார் வாங்கினீங்க, ஒரு டூ வீலர் வாங்குனீங்கன்னா அப்படின்னா அது உங்களை குறைக்கும். அப்போ நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. அது உங்களை காப்பாற்றும். ஆனால் அதை செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் அந்த குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, அடிதடி தகராறு, இதெல்லாமே நிறைய சந்திச்சவங்க, நிறைய துரோகங்கள், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, வேலையில் சண்டை சச்சரவுகள், வேலையில் அடித்தடி தகராறு, இதெல்லாம் நடந்திருக்கு கடகராசி என்பவர்களுக்கு. அப்போ அவங்களுக்கு அந்த நிலையெல்லாம் மாறும். நீங்கள் ஜெயிப்பீங்க எல்லாத்துலேயும். கோர்ட்டில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஒரு கேஸில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் எந்த விஷயத்தில் எடுத்தாலும் சரி அதில் ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறது, அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஜிஆர்இ, டோஃபல், இந்த மாதிரி வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது சார்ந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளாவது பண்ணுங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக இருக்கும். மாணவர்கள் வெளிநாடு சென்று படித்து முடித்தவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை சிறப்பாக செய்யலாம். அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா சனி பகவான் வக்கரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 7ஆம் அதிபதி சனி, அவர் வக்கரமாக இருக்கும்போது ஏதாவது பிரச்சனையை தீர்க்கலான்னு போனவங்களுக்கு கூட பிரச்சனை பெருசாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நேரம், சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கும். அதேமாதிரி திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் லாஜிஸ்டிக்ஸில் இருக்கீங்க, ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வேறு ஊரில் ஆரம்பிக்கணும், இல்லை நான் இம்போர்ட் பண்ணணும், இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணணும், டெக்ஸ்டைல்ஸ் பண்ணுறேன், எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசி என்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். என்னன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மற்றது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த 60 நாட்களில் கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.